கார்த்தி சீரியலில் நான் அடுத்த வாரத்துக்கான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களா, அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி செம கோவத்தில் வந்து வீட்டில் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், மறுபடியும் இந்த எங்கே போயிட்டா, ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப யாரை தேடுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யார், நம்ம பொண்ணு ரேவதியை தான். ஒருவேளை கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து சொல்கிறான். நிச்சயமாக வந்து அந்த டிரைவர் பையில பார்க்குறதுக்கு தான் போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ராஜராஜனும் மயிலும் வந்து உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப ரேவதி இங்கே செம்ம மாதம் வராங்கன்னே சொல்லிடலாம். வந்தோடனே வாசல்லையே தடுத்து நிப்பாட்டிட்டு நில்லு, எங்கே போயிட்டு வர, எனக்கு இப்போ வந்து தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப வேற எங்கே, என் புருஷனை பார்க்கறதுக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன தைரியம் இருந்தால் இதே விஷயத்தை வந்து என்கிட்ட ஏன் முன்னாடி வந்து சொல்லுவேன் அப்படிங்கிறப்ப என்ன விஷயமா போன சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து கேட்குறப்ப அது ஒன்றும் இல்லைப்பா, நேற்று நடந்த எல்லா விஷயமும் அவர் என்கிட்ட இப்போ தான் சொன்னார், சொல்லி முடிச்சுட்டு இந்த பேப்பரை வந்து கொடுத்தாரு, இது உன்கிட்டயே இருக்கட்டும் ரேவதி, இதை போய் கொண்டு போய் உன் அம்மா கிட்ட வந்து கொடுத்துரு அப்படின்னப்ப என்ன தைரியம் இருந்தால் எனக்கு என்ன வந்து சும்மா வந்து என்னை பார்த்து அவன்கிட்ட வந்து கையேந்தி நிற்கிற மாதிரி இருக்கா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு அதை வேக வேகமாக கிழிச்சு தூக்கி போட்டுறாங்க. இனிமே வந்து அவன் தயவில் எனக்கு தேவை கிடையாதுங்கிற விஷயம் உனக்கு புரியுதா புரியலையா அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் சிரிக்கிறாங்க ரேவதி. சிரிச்சோன்னு வந்து என்ன என் சொத்து வீணாக போனாலும் பரவாயில்லன்னு நான் கோவமாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப ஆமாம் உன்னை பற்றி அவர் கரெக்டாக தாம்மா சொன்னார் அப்படிங்கிறப்ப என்ன சொன்னான் அவன் மறுபடியும் என்னை பற்றி எனக்கு என்ன கேவலமாக சொன்னானா, சேச்சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உன் அம்மா கிட்ட நீ வந்து எதுவும் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு xerox எடுத்துக்க, xerox எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க எப்படியும் என் மேலே உள்ள கோவத்தில் வந்து அதை கிழிச்சு போட்டுருவாங்க, ஒரிஜினலை வந்து நீ பத்திரமா வச்சுக்க, உனக்கு தேவைப்படுறப்ப வந்து உங்கள் அம்மா கிட்ட வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாருமா. நான் சொன்னபடியே வந்து எடுத்துகிட்டு வந்தேன்னா பார்த்தா நீ அதே மாதிரியே வந்து செய்கிற, அதான் நான் நினச்சேன் சிரித்தேன். இங்கே பாரு, என்னையும் சரி என் புருஷனையும் சரி நீ வந்து உன் நல்லதுக்காக தான் நாங்கள் எல்லாமே வந்து செய்கிறோம், அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி கலக்கிட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் ராஜராஜனும் வந்து சொன்னோன்னே இருக்கட்டும்ப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போகிறேன்னு போனாங்க. அக்கா பாத்தியாக்கா, வர வர வந்து அந்த ரேவதி முழுசாக வந்து அவனோட வந்து பொண்டாட்டியாக மாறிட்டா, நம்ம வந்து பிரித்தது வந்து பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு, நம்ம தான் வந்து அடுத்த என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்திரகலா வந்து சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி கோவமாக வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லிடலாம் அந்த இடத்துல. அந்த சமயம்தான் இங்கே வீட்டில் ரேவதி உட்காந்து ஜாலியாக வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மயிலு வந்து கேட்குறாங்க, ரேவதி நீ மாட்டுக்கு ஜாலியாக சந்தோஷமாக இருக்க, என்ன சகல என்ன சொன்னாப்புல அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, அம்மாவை வந்து சீக்கிரமாக கூடி சீக்கிரமாகவே வந்து மனசை மாற்றிடுறேன்னு என்கிட்ட நம்பிக்கையோடு சொல்லியிருக்காங்க அப்படின்ற. அப்படி என்னம்மா விஷயம் அப்படிங்கிற, அவங்க பாட்டி மேலே விழுந்த பழியை வந்து குடும்பத்தில் மேலே விழுந்த பழியை மட்டும் போக்கிட்டா அம்மா வந்து மனசு சுலபமாக மாறிடும். அதை மட்டும் முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். ஏன் முடியாது, நிச்சயமாக முடியும். நான் இன்னும் வந்து கூடி சீக்கிரமே அதுக்கான வந்து தேடிக்கிட்டு தான் இருக்கேன் ஆதாரத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னார். சொன்னோடனே எனக்கு தைரியம் வந்துடுச்சு. அப்படிங்கிறப்ப இங்கே பாரு ரேவதி, நிச்சயமாக சகல ஒரு விஷயம் சொன்னால் அதை வந்து செய்யாமல் இருக்க மாட்டார், எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துடுச்சு அப்படிங்கிறப்ப இங்கே வந்து பாட்டியை தான் பார்த்து ஆறுதல் சொல்ல முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நானும் அதுக்கு தான் கிளம்பி பாட்டியை பார்த்து போகலான்னு சொல்லியிருக்கேன். இரு, எதுவாக இருந்தாலும் நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ கொஞ்சம் பார்த்து என்னென்னு அம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லு அப்படிங்கிறப்ப, சரி நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் சரி மயில் ரெண்டு பேரும் வந்து பாட்டியை பார்க்குறதுக்காக இங்கே வந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சந்திரகலா வந்து கரெக்டாக தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஆமாம், என்ன விஷயமா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வெளியில் கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன் நாங்கள்லாம் வந்து வெளியில் எங்கேயுமே போகக்கூடாதா, எப்போ பார்த்தாலும் அக்கா இங்கே வீட்டில் இப்போ இல்லை இல்லை, அதனால தான் நான் வந்து பொறுப்பாக வந்து கேட்குறேன். உடனே ரேவதி வந்து சத்தம் போடுறாங்க. இங்கே பாருங்கள், நான் பல ட்ரிப்பு சொல்லிட்டேன், நான் என்னை வந்து எது கேட்குறதா இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு உரிமை கூட கிடையாதுன்னு, தேவையில்லாமல் வந்து இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு. ஏ நான் உன் சித்தி உன்னை தூக்கி வளர்த்தவ அப்படிங்கிறப்ப அதெல்லாம் வந்து எப்போயோ முடிஞ்சு போச்சு, உங்களோட சுயரூபம் வந்து கூடி சீக்கிரமே வந்து வெளிச்சத்துக்கு வரும், என் புருஷன் மூலமாக அவர் இந்த வீட்டுக்கு திரும்ப வந்துடுவார், நீங்கள் தான் பாவம் எங்கே போக போகிறீங்கன்னு தெரியல, வேணும்னா உங்கள் புருஷன் கூட வந்து நீங்களும் துணைக்கு வந்து போய் வந்து கம்பி என்றதுக்கு வந்தாலும் சூழ்நிலை வரலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரேவதி வந்து சொன்னோன்னே, என்ன தைரியம் இருந்தால் என்கிட்ட இப்படி பேசுவ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஆமாம் உள்ளதை தான் பேசுகிறேன், நீங்களே வந்து செஞ்ச தப்பு என்ன மறந்து போச்சா உங்களா, நீங்களே வந்து தேவையில்லாமல் வேணும்ன்ட்டு வீண் பழியை வந்து என் புருஷன் மேலே போடவோ தெரியுது. அப்படி இருக்கிறப்ப நான் வந்து இன்னமும் உங்களை வந்து நான் வந்து என்னோடய சித்தின்னு நினச்சி பேசுவேன்னு நினைக்கிறீங்களா, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, அம்மா வேணால் உங்ககிட்ட வந்து ஏமாறுவாங்க, அதுவுமே கூடி சீக்கிரம் வெளிச்சத்துக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகுது, எல்லாத்துக்கும் தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்பி போயிடுறாங்க. போனோடனே என்ன திமிரு இருந்தால் இவன் வந்து இவன் புருஷன் கூட பிரிச்சும் கூட வந்து என்னைய வந்து இப்படிலாம் வந்து பேசிட்டு போவா, இதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க.